உண்மையான நல்லிணக்கம் என்பது எனது காலிலே நோய் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் காலை வெட்டி அகற்றுவது அல்ல. தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்தும் அழுக்குகளால் தான் படிந்திருக்கிறது. தனியே சுத்தம், சுகாதாரம், வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசுடைய நோக்கங்கள், இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது.
விலங்கிட்ட காலம் தொடக்கம் கண்ணீருக்கிங்கே
ஆனால் அவை எவ்விதத்திலுமே தமிழ் மக்களுக்கு நல்லாட்சியாக இருப்பதும் இல்லை.
தின்று தொலைக்கும் வேதனை யாருக்கு?
மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சிகளால் இன்றும் அவர்கள் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ் மாவட்டத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தில் தான் நிற்கிறோம். என்ன காரணம்னா அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி university மாணவர்களால் ஒரு கையெழுத்து போராட்டம் இடம்பெறுது. நிறைய பேர் வீதியோரத்தில் வாரவங்களா இருக்கலாம், university மாணவர்களாக இருக்கலாம், எல்லாருமே ஒரு கையெழுத்து போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வராங்க. அதோட ஒரு மாணவருடைய ஒரு பேச்சு, அதாவது அந்த அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி ஆக்ரோஷமா அந்த அனுர அரசாங்கத்தை ஒரு வேண்டுகோளா வைக்கிறதா இருக்கலாம், அனுர அரசாங்கம் செய்கிற தமிழருக்கு ஒரு துரோகம் என்ற மாதிரி நிறைய விமர்சனங்களை வைத்து தான் இந்த போராட்டம் இடம்பெறுது. Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
தேசத்துக்காகவே தேகம் தொலைத்தோம், மக்களுக்காகவே வாழ்வை இழந்தோம். இந்திய காலமோ கொஞ்சம் இருக்குது.
இன்றைய மதிய நேர வணக்கங்கள். நான் சிவகுமார் சிவகஜன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய அரச படைகளினால் இறுதி ஈழப்போர் காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அல்லது அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எம் உயிரான தமிழ் அரசியல் போர் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகம் விதத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டு அதற்கு கையெழுத்திடும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறோம்.
உண்மையில் தற்பொழுது வரையில் பத்து அரசியல் கைதிகள் நூற்றி அறுபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நூற்றி அறுபத்தி இரண்டாக இருந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய எண்ணிக்கை தற்பொழுது பத்தாக குறைவடைந்திருக்கிறது. இருந்த போதும் மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சிகளால் இன்றும் அவர்கள் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் எட்டு பேர் மீது தற்பொழுது நீதிமன்றங்களிலே வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரம் இருவர் இன்னமும் வழக்கு விசாரணைகள் இல்லாமல் தொடர்ந்தும் தடுப்பிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கு நோக்கத்தக்க ஒன்று. தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு புதிய செயற்திட்டத்தை இந்த அரசு இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசினுடைய கைகள் முழுமையாக இனப்போர் இன படுகொலையின் காரணமாக, ஒரு இனத்தின் மீது வலிந்து திணித்த அந்த போரின் காரணமாக இரத்த கரைகளோடு படை படிந்திருக்கிறது. அதனை அந்த அரசு சுத்தம் செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த மாணவர் சமூகமாக இங்கு நாங்கள் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தனியே சுத்தம், சுகாதாரம், வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசுடைய நோக்கங்கள், இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது. அது எப்பொழுதுமே மக்கள் மனங்களிலே இருக்கக்கூடிய ஆறாத வடுக்களை, மனங்களிலே இருக்கக்கூடிய ரணங்களை எப்பொழுதுமே தணிப்பதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு வகையிலே இந்த நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான். இந்த மக்களுடைய மனங்களிலே கண்ணீரும் கவலைகளுமாக தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்தும் அழுக்குகளால் தான் படிந்திருக்கிறது. அதனையும் இந்த அரசு சுத்தம் செய்வதற்கு முன்வர வேண்டும். இந்த அரசின் மீது படிந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றத்திற்கு இந்த அரசு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதோடு, இந்த இனப்படுகொலை போரினோ போரோடு தொடர்பு பட்டவர்கள் தான் இந்த அரசியல் கைதிகள். இவர்கள் வெறுமெனவே அரசியல் கைதிகள் என்பதற்கு என்று அழைப்பதற்கு பதிலாக நாங்கள் உண்மையிலே சர்வதேச பன்னாட்டு சமவாயங்களுக்கு அடிப்படையிலே அவர்களை நாங்கள் போர்க்குற்ற கை போர்க்கைதிகள் என்றுதான் அழைக்க வேண்டும். They are not political prisoners, they are war prisoners. ஆனால் போர்க்கைதிகள் என்கின்ற சொற்பதமோ அல்லது சொல்லாடலோ திட்டமிட்டோ அல்லது அலட்சியமாகவோ நமது தமிழ் அரசியல் பரப்பிலே தவிர்க்கப்பட்டு தான் வந்திருக்கிறது. ஆனால் எமது இனப்படுகொலை போர், அதே போல எம்மீது திணிந்து வலிந்து திணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் தொடர்பான சர்வதேச நாடுகளினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சனை என்பது ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு இது சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டுமே ஆனால் சர்வதேச ஜெனீவா சமவாயங்களுக்கு உட்பட்டு போர்க்கைதிகள் என்ற சொல்லாடல் தான் உபயோகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக ஒரு உள்நாட்டிலே நடைபெறக்கூடிய குற்றம் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தின் மீது அவர்கள் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு வருத்தமான செய்தியையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே இந்த விடயங்களை கையாண்டவர்கள் விட்ட தவறுகள் தற்பொழுது எம்மீது இப்பொழுது மேலே காணப்படுகிறது. இருந்த போதும் எஞ்சியுள்ள பத்து அரசியல் போர் கைதிகளை விடுதலை செய்வதற்கேனும் இந்த ஸ்ரீலங்காவினுடைய இந்த நல்லிணக்கம் பேசக்கூடிய இந்த அரசு முன்வர வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு அரசுகளுமே மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலுமே தாங்கள் ஒரு நல்லாட்சி முகத்தை தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவை எவ்விதத்திலுமே தமிழ் மக்களுக்கு நல்லாட்சியாக இருப்பதும் இல்லை, இருந்ததும் இல்லை. ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி சக்தி தலைமையிலான அரசு தமிழ் மக்களின் மனங்களை உண்மையிலேயே வெல்ல வேண்டுமாக இருந்தால் நீங்கள் நினைவேந்தல்களை விடுகிறோம் அல்லது தமிழ் மக்களுடைய உணர்வுகளோடு தொடர்பட்ட விடயங்களை விடுகிறோம் என்ற என்ற பாணியிலான நடவடிக்கைகளை விடுத்து உண்மையான நல்லிணக்கத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். உண்மையான நல்லிணக்கம் என்பது எனது காலிலே நோய் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் காலை வெட்டி அகற்றுவது அல்ல, அந்த காலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்க்குரிய மருந்தை நிவாரணத்தை வழங்க வேண்டும். ஆனால் ஸ்ரீலங்காவினுடைய நிலவக்கூடிய அனைத்து சிங்கள ஆட்சிகளும் காலை வெட்டி எறிவதில் தான் குறியாக இருக்கிறார்களே தவிர தமிழ் மக்களின் மனவடுக்களையோ அல்லது சுயநிர்ணயத்துக்கான கோரிக்கையோ அல்லது தமிழ் மக்களுடைய தாயக கோரிக்கையோ ஏற்பதாக தெரியவில்லை. இந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை தாயக பிரச்சனையினுடைய ஒரு நீட்சி தான் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக நன்றி, வணக்கம்.
நான் எவ்வளவு தூரம் நிற்கிறேன்?
ஏனென்று கேட்கவும் நாதியில்லை, இரும்பு கூட்டமைக்கு சொந்தமில்லை. நான்கு சுவருக்குள் தடைபிணமான எம்மை மீட்டெடுக்க யாரும் இல்லை, எம்மை மீட்டெடுக்க யாரும்.
அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி அக்கினி சிறகுகள் அமைப்பு வெளியிடக்கூடிய வெஞ்சிறையினுடைய குரல் எனும் தலைப்பிலான இந்த பாடல் வெளியீடு தற்பொழுது இடம்பெறுகிறது. இந்த பாடலினை பாடலாக்கி இருக்கிறார் மாணிக்கம் ஜெகன் அவர்கள். அதுபோல பாடலுக்கு ஒலி வடிவம் கொடுத்திருக்கிறார் சங்கீர்த்தனன். அதுபோல பாடலுக்கு இசையமைத்திருக்கிறார் சிவ பத்மஜன் அவர்கள். இந்த பாடலை இந்த நேரத்திலே இந்த இறுதி இனப்படுகொலை போர்க்காலத்திலே கைதான தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி தற்பொழுது வெளியீடு செய்வதிலே பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
கூட்டுக்குள் வாழும் ஈழத்து நான்கு சுவருக்குள் நடைபெணமான எம்மை மீட்டெடுக்க யாருமில்லை, எம்மை மீட்டெடுக்க யாருமில்லை. கூண்டுக்குள் வாழும் ஈழத்து சொந்தங்கள் கூக்குரல் கேட்கிறதா? தந்தையை தேடும் சின்ன குழந்தையின் கண்ணீர் தெரிகிறதா? விலங்கிட்ட காலம் தொடக்கம் கண்ணீருக்கிங்கே பஞ்சமில்லை. எஞ்சிய வாழ்க்கையும் இரும்பு சிறைக்குள் காலம் கழியுமா தெரியவில்லை. மிஞ்சிய சோற்றை தின்று தொலைக்கும் வேதனை யாருக்கு தெரியும்? கெஞ்சிய கேட்கின்றோம் எங்கள் உறவே, எங்களை மீட்டிட வாருங்கள். எத்தனை காலம்தான்.